முத முதல்ல நீங்கள் விமானத்தில் பயணம் பண்ணுறீங்களா? அப்போ ஏர்போர்ட்டில் ஒரு 6 நிபந்தனைகளை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அது என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உள்ளது வெல்கமிங் பண்ணுவாங்க, நமக்கு வரவேற்பு இது பண்ணுவாங்க. இரண்டாம் கட்டமாக நம்ம வந்து போர்டிங் பாஸ், செக்இன் அப்படின்னு சொல்லக்கூடியது நமது பயண சீட்டு அங்கே தான் நம்ம வந்து வாங்கிக்கிறணும். எந்த சீட்டு என்ன நம்பர், உங்களுக்கு எங்கே போய் உட்காரணும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துவாங்க. கேட் நம்பர் எல்லாமே அதை தெரியப்படுத்துவாங்க ரெண்டாவது இதில். ஸோ மூணாவது என்னென்னு பார்த்தோம்னா இமிக்ரேஷன் செக்கப், குடிவரவு சோதனை. நம்மளுடைய என்ன குடிவரவு சோதனை எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதை தாண்டி அது நாலாவது என்னங்கிறத பார்த்தோம்னா செக்யூரிட்டி செக்கப், பாதுகாப்பு சோதனை. நம்மளை வந்து நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோம் வைக்கிறோங்கிறத தேடு பார்ப்பாங்க. ஐந்தாவது என்னென்னா பயண நுழைவாயில், டுவோர்ட்ஸ் டு போர்டிங் கேட். நம்ம இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போர்டிங் கேட் எங்கே இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆறாவது தான் நம்ம வந்து போர்டிங் டு ஃப்ளைட், அதாவது பயணம் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ளைட்டில் போய் உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் உட்காந்து எடுத்தோன்னு நமக்கு வந்து டேக் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இதை அந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சினா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.